Give me that f***ing here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing type.
உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு காலையில் ஒரு அடிதடி சம்பவம்.
ம்
ரெண்டு பேர் அறிக்கை விட்ருக்காங்க பதறி போய். முதல் அறிக்கை அண்ணாமலை கிட்டேருந்து வருது, ரெண்டாவது அறிக்கை அன்புமணி ராமதாஸ் கிட்டேருந்து வருது.
ம் ம்
கண்டன அறிக்கைகள் என்னென்னா, ஏர்போர்ட் மூர்த்தியை அந்த ரோடு ஓரமாக பைக்கில் போயிட்டு இருந்த நாலஞ்சு பேர் வந்து தாக்கிட்டாங்களாம்.
ம்
யார் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
இந்த டிபேட்லலாம் போய் உட்காந்து
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் அப்படி ஒரு முகத்தையே நம்ம வந்து பார்த்துருக்க முடியும். இந்த ஜெயலலிதா செத்தாலும் செத்துது, இந்த குருமூர்த்திங்க நம்மக்கிட்ட கொட்டின குப்பைகளில் ஒன்று ஏர்போர்ட்டு மூர்த்தி. வரலாறு தெரிஞ்சிருக்குமே ஏர்போர்ட்டுங்கிற அடைமொழி எப்படி வந்ததுன்னு.
இல்லைங்க. அதாவது நீங்கள் ச தெற்க பஸ்ஸில் போகிற ஆளுகளுக்கு பூராமே வந்து அந்த பெருசு பெருசாக மறைமலை தாண்டி வரைக்கும் வச்சு எழுதி போடுறது, அந்த பேர்லாம் இருக்கும்.
ஏ ரோட்டு ஓரத்தில்.
ட்ரெயினில் வர ஆளுகளுக்கு சில பேர் ஞாபகம் இருக்கும்.
ஏ
அது மாதிரி வந்து நம்ம பஸ்ஸில் போகிற ஆளுகளுக்கு வந்து இந்த பேர் வந்து பரிச்சயமாக இருக்கும்.
ஏ
ஏன்னா முதல்ல வந்து நீல கலர்லேயும் சிவப்புலேயும் வந்து அந்த பேர் இருந்துச்சு ஆரம்ப காலகட்டங்களில்.
ம் ஆரம்ப காலகட்டத்தில் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், அதான்.
ஆ
அது அப்புறம் வந்து கலர் மாறிச்சு. இடையில பூணூல் பூந்த மாதிரி ஒரு வெள்ளை ஒன்று பூ புகுந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து காலம் மாறிச்சு. அதுக்கப்புறம் ஆளையே பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஏர்போர்ட்டுனா அவங்க என்னவோ ஏர்போர்ட்டுக்கு நிலம் கொடுத்து ஏர்போர்ட்டுன்னு பேர் வந்த மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க.
இந்த இல்லை
ஏர்போர்ட்டில் இந்த கார்கோ செக்ஷனில் பேக்கெல்லாம் வரும் இல்லையா,
திருடா திருடி படத்தில் ஒரு சீன் வரும். ஸ்டேஷனில் போய் வச்சு விசாரிக்கும் போது என் பேர் என்னன்னு யமா குமார், சார் பைக் திருடுவான் சார்,
அதே கதை தான்,
யமா வச்சிருக்கியாடா அப்படின்னு. இல்லை சார், யமா திருடுவான் சார், அதான் அவன் பேர் அப்படின்னு.
அதே கதை தான்.
எனக்கு வந்து ரொம்ப நாளாக அது தெரியாது. நான் அவர் ஏதோ உள்ள ஆஃபீஸரை வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியில் வந்து அவர் ஹைட்டு அதான் ஹைட் ஹைட்டாக இருக்குமோ வந்து சரி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
பா ஆள் பார்க்க ஆஃபீஸர் மாதிரி தான் இருப்பாப்புல.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொன்னீங்க ஒரு நாள், ஏங்க பேரில் பா பெட்டி திருடின கேஸ் இருக்குங்க அப்படின்னு.
இந்த கார்கோ ஹேண்டில் பண்ணுவாங்க இல்லையா பசங்க, அவங்க வந்து நேரடி ஏர்போர்ட் ஸ்டாஃப்ஸ் கிடையாது, இந்த டெம்பரரி ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க.
அதான். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பசங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஒரு ட்ரேட் யூனியன் மாதிரி வச்சுக்கிட்டு ஏர்போர்ட் அந்த பேக் வர்றப்போ சில பேக்கில் வந்து பூட்டு போட மாட்டாங்க, அப்படியே ஜிப்போ திறந்துடலாம்.
ம் ஆமாம்.
ஜிப்போ திறந்து உள்ள பாட்டில் கீட்டெலாம் இருந்துச்சுன்னா, வேறு ஏதாவது வேல்யூபிள் இருந்துச்சுன்னா அதை வந்து ஆட்டையை போடுறதா இவருடைய வேலை.
ம் ம்
இந்த கேஸில் உள்ளே போனதுக்கு பிறகு ஜட்டியோட உட்கார வச்சு முறிச்சு விட்ருக்கானுங்க.
ம்
அவனுங்க சிஎஸ்எஃப் போலீஸ் இல்லை, அவனுங்க பிடிச்சி அடிச்சு நொறுக்கி இருக்கிறானுங்க.
அதான் அதான். ம் பாட்டில் திருடுவியா பாட்டில் திருடுவியான்னு.
ஏகப்பட்ட மூர்த்திங்க கிரிமினல்களாக இருக்கிறாங்க. ஏகப்பட்ட மூர்த்திங்க கிரிமினல்களாக இருக்கிறதுனால கருப்பு மூர்த்தி, வெள்ளை மூர்த்தி, குட்டை மூர்த்தி, நெட்டை மூர்த்தி, கூட இருந்த மூர்த்தி, இந்த மூர்த்தி, செயின் மூர்த்தி, அது இதுன்னு இருக்கிறதுனால இவருக்கு ஒரு அடையாளம் வேணுமேனு சொல்லிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற மாதிரி பேரை வச்சுட்டாங்க.
ம் ம் நடராஜன் தான் வந்து இவருடைய ஞானத்தகப்பன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எம் நடராஜன் தான் ஞான தகப்பன்.
தமிழ்நாட்டில் வந்து யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி இப்படி அலையுதுல அதுக்கு பூராமே பார்த்தீங்கன்னா எங்கே இப்போ பால் குடிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அதே மா ஆமாம், ஞானப்பால் குடித்தவர்களாக தான் இருப்பாங்க.
திருட்டு பயல்களோ மொல்ல மாரிகளோ நடராஜா கிட்ட பால் குடிச்சிருப்பாங்க, ஞான பால் குடிச்சிருப்பாங்க.
அதே மாதிரி தான் இவரும் சொல்கிறாங்க, இவரும் அவர் அவரால் வ- வளர்க்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு.
இல்லை, ஆரம்பத்தில் விசிகாவில் தான் இருந்திருக்கிறார். விசிகாவில் வந்து அந்த பழைய ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ விசிகா ஆஃபீஸுக்கு இவர் வர்றப்போ ஆட்டோவில் வருவாராம்.
ஓஹோ, ஓ அந்த பழக்க வழக்கத்தில் தான் வந்து நம்ம நண்பன் தான் இன்னும் காலைல பிறந்துட்டாங்க போல.
ஆட் ஆட்டோவில் வருவாப்லையா, வந்துட்டு அண்ணே காசு இல்லை ஆட்டோவில் வந்துட்டேன், டிரைவர் கேட்குறாப்புல ஏதாவது பார்த்து செய்யுங்க, நாங்கள் இருக்கிற யார்கிட்டயாவது கேட்பாராம், ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஆட்டோ இது பண்ணுவாங்களாம்.
ம் ம்
இன்றைக்கி வந்து airport Murthy after two thousand seventeen Jayalalithaa மரணத்துக்கு பிறகு இந்த டிவி டிபேட்லலாம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடையார் எல்லையம்மன் கோயில் தெருவில் ஒரு பெரிய பங்களா, துரப்பாக்கத்தை ரோஜா அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாட்டு, ஒரு சொகுசு ஃப்ளாட்டு, இனோவாவில் தான் போகிறாரு வராரு.
ம் ம் ம்
அவர் ஒய்ஃபோடைய போக்குவரத்துக்கு தனியாக ஒரு ஹோண்டா சிட்டி கார் ஒன்று வாங்கி கொடுத்து வச்சுருக்கிறார். இது எல்லாமே இந்த குறுகிய காலத்தில் வந்தது.
ம்
இது பின்னாடி இருந்து யார் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை இயக்குறாங்க அப்படின்னு யோசிச்சிங்கனாலே தெரியும். ஏர்போர்ட் மூர்த்தி யாரையெல்லாம் எதிர்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிடத்தை எதிர்ப்பார், பெரியாரை வந்து ஆபாசமாக பேசுவார்.
ம்
விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களை ஒருமையில் மிக மோசமாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பெரம்பலூரில் ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் வந்து மயிறு ஈருன்னு சொல்லிட்டு போடா வாடா சிதம்பரத்துக்கு நான் தனியாக வரேன், நீ வரியா பார்த்துப்போம்மா, மீசை வச்சிருந்தா அடிச்சு விட்டாங்க.
கடைசியில் டிஜிபி ஆஃபீஸ் வாசல்ல வச்சு
மீசை வச்சிருந்தா நீ வந்து பெரிய ஆம்பளையா, கரப்பாம்பூச்சிக்கு கூட தான் மீசை இருக்குது, கரப்பாம்பூச்சியை வந்து நாங்கள் ஹிட் அடித்து பத்து ரூபா ஹிட் அடித்து விரட்டுவோம்.
ம் ம்
இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் ஒரு அரசியல் பேச்சா? அவருடைய இடம் எங்கே இருக்குது, உன்னோட இடம் எங்கே இருக்குது? அவர் அரசியலில் எந்த உயரத்தில் இருக்கிறாரு, நீ எங்கே இருக்கிற? உனக்கு ஏர்போர்ட்டுன்னு ஒரு அடைமொழியை கொடுத்ததே போலீஸு. அதை வந்து ஒரு பெருமையாக வந்து கலைஞர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, நீ எழுச்சி தமிழாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
கத்தி குத்து கண்ணாயிரங்கிற மாதிரி சொல்ல வேண்டிய ஒரு பேரை.
இதில் வந்து யூடியூப்பில் தாங்க இந்த ஆள் வந்து ஃபேமஸ். இன்னைக்கு காலைல டிவியில் கூட பார்த்தீங்கன்னா யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் அப்படின்னு போடுறானுங்க.
ம்
இந்த ஆள் வந்து ஒரு தனியாக கட்சி நடத்துகிறாரு, புரட்சி தமிழகம்னு ஒரு கட்சி நடத்துகிறாரு, வன்னியர் சங்கம் மாதிரி பறையர் பேரவைன்னு வந்து ஒரு சாதி சங்கம் வச்சுன்னு இருக்கிறாரு.
ஓ
இருந்தாலும் இவருடைய அடையாளம் வந்து யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி தானே.
ம்
மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, பாலியல் வழக்கு இருக்குது, வழிப்பறி வழக்கு இருக்குது, ஆமாம் ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, ஏகப்பட்ட வழக்கு இருக்குது.
ஓ அது வேறயா? என்ன லிஸ்ட்டு பெருசாகிட்டே போகுது.
வழக்கெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் முக்தார் ஒரு வாட்டி கேட்டாப்லையா, இந்த வழக்கெல்லாம் உங்கள் மேலே இருக்குது, இதுதான் கேஸ் நம்பர்னு மொத்தமாக எடுத்து போட்டாப்ல.
ம்
பொது வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜமாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாப்புல.
இ- இது பாலி பாலியல் பாலியல் வழக்கா?
ஆமாம், இப்படிப்பட்ட ஒரு லேப்டாக்கு தான் அது. அது பிஜேபியுடைய ஒரு லேப்டாக்கு.
ம்
அதாவது விசிகவை குறி வச்சு, திமுகவை குறி வச்சு, திராவிடத்தை குறி வச்சு ஏவப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நாய். அந்த நாயை வந்து இன்னைக்கு வந்து நாலு பேர் வந்து அடிச்சிருக்கிறாங்க. வன்முறையில் நமக்கு வந்து இது இல்லைனாலும் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஆமாம் தொடர்ச்சியாக வந்து அவங்கள வந்து ப்ரொவோக் பண்ணிகிட்டே இருந்திருக்காப்புல.
எதை நீ விதைக்கிறாயோ அதை தான் அறு அறுவடை செய்வாய்.
விசிகாவினரை வந்து ப்ரொவோக் பண்ணிகிட்டே இருந்திருக்காப்புல. எப்பவுமே கூப்பிடுறது ஸ்பேரிங்க்கு வா ஸ்பேரிங்க்கு வான்னு கூப்பிடுறது. இன்றைக்கி நாலு பேர் வந்துட்டாங்க இன்றைக்கி. அதுதான் அங்கே நடந்திருக்கக்கூடிய சம்பவம்.
சம்பவம். இப்போ அது ரைட், ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் வந்து edappadi palanisamy பண்ணியிருக்காரு.
ம்
அதாவது நேற்று தான் செங்கோட்டையன் வந்து
பத்து நாள் கெடு விதிச்சார்.
விதிச்சார். இப்போ edappadi palanisamy வந்து இப்போ அவருடைய இது என்னென்னா, அவர் ஒரு பெரிய டிமாண்டு வச்சார்.
ம்
கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடும்பொழுது ஒரே டிமாண்ட் தான் அவருடைய டிமாண்டு, அண்ணாமலை தலைவர் பதவியிலேருந்து எடுங்க, நான் எந்த நிபந்தனையும் இல்லாமல் கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் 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 ம்
உடனடியாக அண்ணாமலை நீக்கப்பட்டார்.
ம்
நீக்கப்பட்டவுடன் வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து உடனே கூட்டணி வந்துட்டார்.
ம்
அவருடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு விட்டன.
ம்
சரி, ஓகே. அடுத்த கேம் என்ன? அடுத்த கேம் வந்து அதிமுகவை கலகலத்து செய்வது. இதுதான் BJP யோட பிளான் பி. அடுத்து நீங்கள் வந்து அண்ணாமலை தானே நீக்கணும்.
ம் ம் ம்
அண்ணாமலை வந்து நான் சொல்லி அண்ணாமலை கன்வின்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, உனக்கு வந்து அடுத்து வெற்றி பெற்றால் நீ தான் துணை முதல்வர், அது வரைக்கும் நீ வந்து அதிமுக எதிர்க்கக்கூடாது, நீ பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அதனால தான் அண்ணாமலை அண்ணாமலையை வந்து எட edappadi முதலமைச்சராக்குவோம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
அது இந்த கனவுல தான். இதுக்கு இடையில வந்து அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து அதிமுகவுக்குள்ளே வந்து உட்கட்சி பூசல் அதிகமாக இருப்பதாக காட்டி அதிமுகவுடைய சீட் பெற வலிமையை குறைப்பது.
ம்
வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுகளில் வந்து உங்கள் உள்கட்சியில் வந்து ஏற்கனவே தினகரன், சசிகலா போன்ற ஒரு குறிப்பிட்ட ச சாதியை சேர்ந்த நபர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்போ உன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரே வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு அந்த பகுதியிலன்னு சொல்லி உன்னுடைய கட்சி வந்து பலம் இல்லாமல் இருக்குது, உட்கட்சி பூசல் நிறைந்த கட்சியாக இருக்குது, அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு அதிகமாக ஷேரிங் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காக வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க.
ம் ம்
edappadi வந்து அதை வந்து லெஃப்ட்டில் டீல் பண்ணிட்டார் தான் சொல்ல முடியும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். செங்கோட்டை வந்து நேற்றைக்கு வந்து இப்போ கெடு விதிச்சார், நீ யார் யா எனக்கு கெடு விதிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரே நாளில் வந்து செங்கோட்டையனை வந்து தள்ளி விட்டு போயிட்டார். இப்போ கட்சியை விட்டு நீக்கிட்டு கிட்டத்தட்ட அடுத்த ஓபிஎஸ் ஆகி செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கிட்டார்.
அடுத்த ஓபிஎஸ் ஆக்கிட்டார் கிட்டத்தட்ட.
நீங்கள் ரொம்ப முக்கியமாக வந்து என்னென்னா, இந்த கட்ட இந்த நேரத்தில் வந்து திமுகவினுடைய அரசியலை எதிர்ப்பது என்பதை தாண்டி தான் ஒரு அல்ஃபா மேல், நான் வந்து தான் வந்து இந்த கூட்டத்தினுடைய பேக்கினுடைய தலைவர்னு காட்டுறதுக்கு edappadi க்கு வந்து கட்டாயம் இந்த நீக்கம் நடவடிக்கை, இந்த எட செங்கோட்டையனுடைய நீக்க நடவடிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா எதிர்த்து பேசியிருந்தா என்ன இருக்கும், அல்லது யாராவது வாய் விட்டுருந்தா என்ன இருக்கும், உடனடியாக கட்சி விட்டு நீக்கப்பட்டுருவாங்க. அதுக்கு ஏதோ ஒரு அதிகாரத்தில் இருந்தால் இன்னும் கஞ்சா கேஸை போட்டு உள்ளே அனுப்பியிருக்கோம் அந்த அம்மா. இது மாதிரியான சூழலில் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. தனக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி வரும் பொழுது அவர் இன்றைக்கு வரைக்கும் ஓபிஎஸ்ஸையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஏன் என்னுடைய தலைமைக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணேன், உன்னை உள்ளே அனுமதிக்க மாட்டேன்.
ம்
தினகரன் வந்து என்னை வந்து கவுக்க பார்த்தாரு, அதனால் தினகரன் ஏற்றுக்க முடியாது. சசிகலாவை நான் வந்து ஏற்றுக்க முடியாது.
ம்
இப்படி தான் வந்து edappadi யினுடைய லைனப்பு. அந்த லைனப்பில் தான் இப்போ வந்து செங்கோட்டையன் பேசும் பொழுது எல்லாருக்கும் ஒரு இருக்கக்கூடிய அதே தருணம் தான் வந்து என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த செங்கோட்டையனாக இருந்தாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் செங்கோட்டையனையும் அவருடன் இருக்கக்கூடிய கூட இருந்த ஆதரவாளர் சேர்த்தே நீக்கியிருக்காரு.
ஒன்றிய இருக்கலாம்.
எல்லா- எல்லாத்தையும் சேர்த்து நீக்கி விட்டுருக்காப்புல. இது வந்து என்னென்னா அவருக்கு வந்து கிடைச்ச ஒரு வாய்ப்பு, தொண்டர்களை தக்க வைப்பது.
ம்
நேற்று பூரா முழுக்க நடந்த கெரோ, அவர் போன பக்கம் பூரா இந்த இந்த தேனி மாவட்டம் பகுதியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து வண்டியை மறித்து ஒன்றிணைவோம் வாருங்கன்னு கூப்பிட்டுட்டே, அது நாங்கள் சொல்ல வேண்டியதுடா, ஏன்டா நீங்கள் சொல்கிறீங்கிற மாதிரி இருக்குது.
கேரோ பண்ணியிருக்காங்க.
ஓரணியில் தமிழ்நாடு ஒன்றிணைவோம் வாருங்கள் நம்ம கூப்பிட்டு இருந்தோம்னா அவங்க வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க edappadi யை.
ஆமாம்,
இந்த பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த செ- செங்கோட்டையனுடைய இந்த அறிவிப்பும் வந்து அவர் வந்து கோபத்தின் வச்சு கொண்டு போய் தான் ஒரு அல்ஃபா மேல், அதாவது எப்படின்னா அதிமுக அல்ஃபாவுக்கு வேலையே இல்லை, ஆனாலும் நான் வந்து என்னதான் ஒரு அடிமையாக இருந்தாலும் நான் வந்து இன்னொரு அடிமையை சகிச்சு கொள்ள மாட்டேன்னு சொல்லி க அடிமைக்குள்ளே நடந்த புரட்சியை வந்து முடிச்சு கட்டிட்டார்.
கிளியராக சொல்லிட்டாரு.
இப்போ ஆ ஆமாம், அதுதான் நடக்குங்கிற அதுதாங்க சொல்ல வரேன்.
இல்லை, இது மற்றவங்களுக்கு மெசேஜ், வேலுமணி போன்றவர்களுக்கு இது ஒரு மெசேஜ்
இது வந்து ஒரு செய்தி அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்காரு. யார் யாரெல்லாம் யாரெல்லாம் யாரோட பேசிக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் edappadi தெரியும் இல்லையா? அதனால் வந்து செங்கோட்டையனை வந்து சிக்கலாண்டா அடிமைங்கிற மாதிரி. ஏன்னா செங்கோட்டையனுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தை தவ தாண்டினா வந்து செல்வா கிடையாது.
கிடையாது.
அது அவரே ப பண்ணிக்கிட்டு இல்லை, அவர் பண்ணிக்கிட்ட அளவு தான் தன்னுடைய இது.
பல முறை சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு.
இப்போ தனக்கு போதும் ஒரு டிவி, வீடு, தோட்டம், இது போதும் தன்னுடைய வாழ்க்கைக்கு அப்படிங்கிற மெட்ராஸில் ஒரு வீடு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டாரு.
ம் ம் மெட்ராஸில் ஒரு வீடு,
இந்த வட்டத்தை போட்டுக்கிட்டதனுடைய விளைவு ஆமாம்
செலவு ரொம்ப பண்ண மாட்டார். பார்த்தீங்கன்னா ஒரு தங்கமணி மாதிரியோ வேலுமணி மாதிரியோ செலவும் பண்ண மாட்டார் அவர்.
ஆமாம் அதே மாதிரி அடித்து பிடிச்சி சம்பாதிக்கிறதும் மாட்டார்.
ம்
ஊரை அடித்து உழைய போடுறதும் ஓரளவுக்கு கொள்ளையடிப்பார்னு வச்சுக்கோங்களேன். வழக்கு வாங்குற அளவுக்கு கொள்ளையடிக்கல இல்லை, அதான் வா அதான் வழக்கு வாங்குற அளவுக்கு கொள்ளையடிக்கலை.
ஃபாரஸ்ட் மினிஸ்டராக இருந்தார், வாச்சாத்திலாம் நடக்கிறப்ப அவர் தானே ஃபாரஸ்ட் மினிஸ்டர். ம்
இப்போ வேலுமணி மேலே வழக்குகள் இல்லைங்கிறதுனால அது அப்படியான சூழலில் தான் வந்து இவ இப்படி ஒரு பீஸ் கிடைக்கும், தோதா லா வாழ ஒரு பீஸ் கிடைச்சிருக்கு, இவனை செஞ்சு அவங்கள பயமுறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டக்குன்னு edappadi வந்து ஒரு கெடா வெட்டை நடத்தி விட்டார்.
எல்லார் மீதும் வழக்கு இருக்குது, செங்கோட்டையன் மீது பெருசாக வழக்கு இது கிடையாது. இல்லை, கிளியராக இருக்கார். BJP வந்து அதோட அரசியலை பார்த்துக்கிட்டோம், நீ கூட்டணி கட்சி மட்டும்தான், என் உட்கட்சி விவகாரங்கள்லாம் உள்ளே வராத, குருமூர்த்தியாக அனுப்பாத.
ஆமாம் ஆமாம்
யார் குருமூர்த்தி? உன் கட்சியிலும் கிடையாது அந்த ஆள், எந்த கட்சியிலும் கிடையாது.
ம்
யார் அது? ஒரு புரோக்கரை வச்சு நீ வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதுனா நான் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிற ஒரு மெசேஜை வந்து அவர் வந்து BJP தலைமைக்கும் அவர் வந்து இதில் முன் வச்சிருக்காருன்னா.
இல்லை, BJP வந்து நேரடியாக அதில் வந்து செய்யலை. BJP எப்படி பண்ணுறாங்கன்னா, BJP வந்து ஒரு பக்கம் வந்து edappadi சொல்கிறத தான் நயினார் கேட்பார் அப்படின்னு சொல்லி நயினாரை வச்சு நேரடியாக முன்னாள் அதிமுகவை சேர்ந்த நயினாரை வச்சு edappadi கிட்ட டீல் பேசிக்கிட்டு ப்ராப்பராக போகிற மாதிரி காட்டிக்கிட்டு முதுகில் குத்துற வேலை. இவ அவருடைய அவருடைய சீட்டு கட்ட மெல்ல உருவுற வேலையை வந்து பார்க்குறாங்க.
போன வாரம் டெல்லிக்கு கூப்பிட்டு amitshah பேசினார்ல, பாஜகவுடைய தலைவர்களை நைனாரில் தொடங்கி எல்லாரையும் வச்சு பேசினார்ல, அண்ணாமலை மட்டும் கலந்துக்கல அதில், மீதி எல்லாரையும் வச்சு பேசினார்ல.
ம் ம் ம்
amitshah அது மாதிரி பேசுனதுக்கு பிறகு இங்கு வரக்கூடிய உடனடியாக வரக்கூடிய ஒரு எதிர்வினையாக செங்கோட்டையனுடைய ரெபல் வந்து தெரியுது.
ஆமாம் ஆமாம்
பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் அப்போ இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு நாம.
இருக்குது. ஆமாம்,
அதே நேரத்தில் அண்ணாமலை வந்து இதில் வந்து ஹாப்பியாக தான் இருக்கார். அவர் செங்கோட்டையனுடைய ஒரு இதில் வந்து ஹாப்பியாக இருக்கார்.
ம்
இல்லாமல் செங்கோட்டையன் பேசுனது எல்லாமே என்ன, amitshah இங்கே பேசிட்டு போனது என்ன, அதிமுக ஒன்றா இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், BJP விருப்பத்தை
ஏண்டா BJPயினுடைய ஆசையே
ம்
அதிமுக நாசமாக போகணுங்கிறது தான்.
ம்
அதிமுக இடத்துல தான் வரணுங்கிறது தான் அவங்களுடைய ஆசையே.
ம் ஒருங்கிணைக்கணுங்கிறது வந்து
அப்படி இருக்கும்போது எப்படி அதெல்லாம் வந்து சும்மா வந்து edappadi காது சைஸை பார்த்து ஆசைப்படுற ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். மற்றபடிலாம் வந்து பாஜக வந்து அந்த அந்த இடத்துல தான் இருக்கணும்.
ம்
எப்படி வந்து திரிணாமுல் காங்கிரஸ் இடத்துல வந்து இடதுசாரிகள் இல்லாமல் இன்றைக்கு வந்து BJP வந்து நிற்கிதோ அதே வேலையை தான் இங்கே வந்து ட்ரை பண்ணுறாங்க.
ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இங்கே அது நடக்காது.
ஆனால் அது
அதிமுகவே முற்றிலுமாக அழிஞ்சு போனாலும் கூட ஆமாம், BJP வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது.
வேற ஒரு ஒரு கட்சி வருமே தவிர வருவ கிடையாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெல்லியிலேருந்து சொட்டு நீர் பாசனம் தான் எப்பயுமே வந்து டெல்லியில் வந்து அதிகாரம் மாறும் பொழுது இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அதை அப்படியே வந்து விட்டுருவாங்க இந்த மாநிலத்தில்.
ம்
ஏன்னா இந்த மாநிலத்தில் வந்து ஒரு நீர்பிடிப்பு இருக்குது, ப பச பசப்பாக அந்த கட்சி இருக்குன்னா கூட வந்து அங்கே இருப்பாங்க.
ம்
இந்த மாநிலத்தில் தான் ஒன்றுமே இல்லாத இந்த மாநிலத்தை பற்றி ஏன்னா தன்னை காப்பாற்றிக்கணும், தங்களுடைய மீண்டும் ஆட்சி பொறுப்பு வரணுங்கன்னா அதுக்குரிய மாநிலங்களை தயார்படுத்தணும்னு போவாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு வர மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸும் அதான் காங்கிரஸுக்கும் அதான் நிலைமை, பாஜகவுக்கும் அதான் நிலைமை.
எவ்வளவோ செலவு பண்ணியும் பார்த்துட்டாங்க. ம்
நீங்கள் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் போஸ்டரை பார்க்கலாம், காங்கிரஸ் கா கொடி கட்டின காருகளை பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பை விட்டு இறங்கி ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொடி கம்பம் எங்கே போச்சுன்னு தெரியாது, அந்த கா அந்த காங்கிரஸ் போஸ்டர்கள் எங்கே போகும்னு தெரியாது, எதுவுமே காணாம போயிடும். இதுதான் வந்து காங்கிரஸினுடைய நிலைமை.
இல்லை, வடநாட்டில் இருக்க நிறைய தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.
அது
ஆம் ஆத்மி வந்து பஞ்சாபில் வந்தது, ஹரியானாவில் வந்தது, கோவாவில் வந்தது, மத்திய பிரதேசத்தில் ஒரு ரோல் காமிச்சாங்க, குஜராத்தில் காமிச்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஈவன் அவங்க வந்து ஓரளவுக்கு கர்நாடகா தடுத்தாங்க.
குஜராத்தில் காங்கிரஸினுடைய வெற்றியவே தடுத்தாங்க.
கர்நா
இல்லைன்னா போன தடவை காங்கிரஸ் தான் ஜெயிக்கிறது.
இல்லை கர்நாடகா, ஆந்திரா மாதிரி இடங்கள்ல கூட ஆம் ஆத்மியுடைய ஒரு பிரசன்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. அது மாதிரி பல்வேறு கட்சிகள், உதாரணத்துக்கு மாயாவதியுடைய கட்சி, இது எல்லாமே நம்ம பார்க்க முடியாது.
ம்
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எந்த கட்சியும் வந்து புதுசாக அங்கிருந்து எந்த கட்சியும் இங்கே வர முடியாது.
edappadi விரும்பக்கூடிய காலம் அதாங்க.
ம்
மேலே என்னைக்கு பாஜகவுக்கு அதிகாரம் இல்லாமல் போகுதோ அன்றைக்கு விடுதலை ஆயிடலாம், கூண்டை திறந்து விட்டு நம்ம வெளில பறந்துடலாம் அப்படிங்கிறது தான்.
ம் ஆமாம் ஆமாம். இப்போ கூட மைனாரிட்டியாக தான் அந்த கவர்மெண்ட் இருக்குது.
ம்
edappadi கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு எம்பி இருந்து இருந்துச்சுன்னா அன்னைக்கு காமிச்சிருப்பார் இவருடைய ஆட்டத்தை.
ம் ஆமாம், அதுதான், அது ரொம்ப முக்கியமான செய்தி அதுதான்.
ஆமாம், முன்னாடி வந்து அவர் ஆட்சியில் இருந்தார், மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தார். அன்னைக்கு பணிந்து போக வேண்டிய அவசியம் இருந்தது. முப்பத்தேழு எம்பிகளை வச்சிருந்தாலும் கூட அன்னைக்கு பணிந்து போக வேண்டிய அவசியம் இருந்தது.
ஆமாம்,
ஏன்னா தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பணிந்து போக வேண்டிய அவசியம் இருந்தது.
அவன் அங்கே மிருக பலத்தில் தான் இருந்தாங்க.
மிருக பலத்தில் அவன் அன்னைக்கு இருந்தான். இன்னைக்கு வந்து நிலைமை வேற, அவங்களே மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்காங்க. edappadi கிட்ட எம்பி இல்லைங்கிற ஒரு குறை தானே தவிர்த்துட்டு அவர் வந்து பாஜகவுடைய எல்லா இதுக்கும் வந்து வளைஞ்சு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை.
ம் அதுதான் உண்மை.
அதனால தான் உள்ளே இருந்து செங்கோட்டையன்னு அது இதுன்னு ஒவ்வொரு செங்கலாக உருவுறாங்க.
இல்லை, செங்கல் உருவுறாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக வந்து அந்த உருவுற செங்கல்னால ஏதாவது பயன் இருக்கான்னு கேட்டால் எந்த பயனும் கிடையாதுங்கிறது தான் உண்மை.
ஆமாம்,
பாஜ அதான் சொல்கிறேன், இல்லை மேலே வந்து பவர் இல்லாமல் போகும் பொழுது இந்த செயல்கள் எல்லாமே வந்து அடுத்த நிமிஷம் திரும்பிடுங்கிறது தான் உண்மை.
அவங்களுக்கு எதிராக தான் திரும்பும்.
அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி பரிசுன்னு சொல்லி இந்த ஜிஎஸ்டி மாற்றத்தை அறிவிச்சிருக்காரு.
ஆமாம்.
அது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புலம்பலாக இருக்குது.
ம்
அதனால் எந்த பயனும் இல்லை. எட்டு வருஷமாக நீங்கள் வந்து இவ்வளோ பண்ணாத கொடுமையெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து திடீர்னு ஒரு அறிவிப்பை கொண்டு வரீங்க.
ம்
இந்த அறிவிப்பின் மூலமாக என்னென்ன விஷயங்கள், ஒரு இப்போ நான் ஒரு மாற்றம் கொண்டு வரேன். இப்போ ஏற்கனவே ஜிஎஸ்டி கொண்டு வந்தோம், அதில் புதிய மாற்றமாக கொண்டு வரோம். நான்கு அடுக்கு ஸ்லாபாக இருந்தது, இப்போ ரெண்டு ஸ்லாபாக கொண்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாங்களே தவிர இதில் வந்து என்னென்ன மாதிரியான பயன்கள் வெளியே போகிறது, என்னென்ன மாதிரியான சரத்துகள் தேவை, எப்படி ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இந்த கண்ணாடி இருக்குது, இந்த கோப்பை இருக்குன்னா இந்த கோப்பையில் வந்து ஒரு பெயிண்ட் பண்ணி இருக்குது, இது ஒரு கடையில் கொடுத்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
இந்த கோப்பை பீங்கான் கோப்பைக்கு ஒரு டேக்ஸ் போடுவீங்க, இந்த சாயத்துக்கு ஒரு டே டேக்ஸ் போடுவீங்க, ஒரு டே டேக்ஸ் போடுறீங்க.
இது ரீட்டைலில் நம்ம வாங்குற கடையில் ஒரு டேக்ஸு. ம் இல்லை, ஒற்றை சாளர வரி விதிப்பு முறைன்னு சொல்லி தானே எங்கள் காதில் செஞ்சீங்க.
இதெல்லாம் வந்து நீங்கள் இது அதான் அதான் சொல்ல வர்றேன். இதில் வந்து என்னென்னா இந்த பீங்கான் மண்ணுக்கு செய்கிற இடத்துக்கு ஒரு இது, அந்த பீங்கான் மண்ணில் இந்த ஒட்டிருக்கக்கூடிய கலர் அடித்து கொடுத்தாங்க அவனுக்கு ஒரு டேக்ஸு, அந்த தொழிலாளியில் அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த நிறுவனத்தில் வரக்கூடிய மின்சாரத்துக்கு ஒரு டேக்ஸு, எல்லாத்தையும் போட்டு தீட்டி தள்ளிவிட்டு நீ வந்து என்ன மாதிரியே கொண்டிருக்கங்கிறத வந்து தான் கேட்குறாங்க.
ம் ம் எல்லா இடத்துலையும் பதினெட்டு பர்சன்டேஜ். ம் ம்
எங்களுக்கு இப்போ வியாபாரிகள் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னா எந்த அதிகாரிக்கும் தெரிய மாட்டேங்குதான்.
ம் ம்
இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் எங்களுக்கு புக்லெட்டே வரும்.
ம்
புக்லெட் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து படித்து புரிஞ்சு தான் உங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்படிலாம் வந்து இருக்கும்போது இந்த தீபாவளி பரிசு என்பது மிகப்பெரிய ஒரு மோசடி அப்படிங்கிற ஒரு முடிவு தான்.
ம் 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 கார் விலை குறையுதுன்றானுங்க.
ம்
ஏத்துனது யார்ரா? உங்களுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவன் ஏற்றிட்டு போய் நீ வந்து குறைச்சனா சாதனை.
ஏன் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான செய்தி தான். அதாவது பத்திரிகைகள் முழுக்க இன்றைக்கி விளம்பரம் வந்திருக்கு இல்லையா, எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம் வந்திருக்கு இல்லையா.
ஆமாம் ஆமாம். ம்
இதில் முக்கியமான செய்தி, இதனால் பொதுமக்களுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது.
கிடையாது.
அடக்க விலை இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு அடக்க விலை வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிதுன்னா இதுக்கு அப்புறமும் வந்து அந்த பிஸ்கட் பாக்கெட்டினுடைய விலை பத்து ரூபா தான்.
ம் ம்
அந்த பிஸ்கட் பாக்கெட்டினுடைய உற்பத்தி விலை வந்து ஒம்பது ரூபாயா இருக்குங்கன்னா வியாபாரிகளுக்கு வந்து கமிஷன் காசு ஐம்பது காசு, அதை சேர்த்து ஒம்பது ஐம்பதுக்கு வியாபாரி கையில் வந்து சேரும்.
ம் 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 ம்
அதாவது கடைக்கு வர வரைக்கும், ரீட்டைல் ஷாப் வரைக்கும். அந்த ரீட்டைல் ஷாப்பில் போய் நம்ம வாங்கும்போது அவர் ஐம்பது காசு லாபம் வச்சு விற்பார் நமக்கு.
ம் ம்
அப்போ பத்து ரூபா தான். இதில் எந்த மாற்றமுமே நடக்க போகிறது இல்லை. ஏன்னா அந்த உற்பத்தி விலை இருக்கு இல்லையா, ஒம்பது ரூபாய்ங்கிறது இருக்கு இல்லையா, அதை வந்து ஒம்பது ஐம்பதாக வந்து அந்த நிறுவனத்துக்காரனே உயர்த்திடுவான்.
ம் ம்
டேக்ஸ் குறைஞ்சாலும் அந்த விலையை வந்து உயர்த்திடுவான்.
ம்
அப்போ வந்து சாதாரண மக்களுக்கு இந்த ஜிஎஸ்டி மாற்றத்தினால் எந்த இதுவும் கிடையாது.
ம் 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 இல்லை, ரொம்ப ரொம்ப நம்ம மக்களுக்கு எளிமையாக விளக்கணும்னா ticket rate, cinema ticket rate அதில் ஏதாவது மாற்றம் வருதான்னு பாருங்க.
முதலாளிகளுக்கு இவங்க என்னன்னா ம் ம் அதாவது அதான் சொல்கிறேன்ல, பால் ரேட்லேயோ சினிமா டிக்கெட் ரேட்லேயோ அத்தியாவசிய பொருட்கள்லையோ மாற்றம் வந்தால் தான் அது விலை குறைப்புனால லாபம்னு சொல்ல முடியும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய கடுமையான வரி விதிப்பு இருக்கு இல்லையா, இந்த முறையில் பாதிக்கப்படக்கூடிய ஆட்கள் வந்து அது பாதிக்கப்படுறாங்க.
வணிக வணிக சமூகம் தான் மிக அதிகமாக பாதிக்கப்பட போகுது.
அவங்கள காப்பாற்றுங்கிற பேரில் வந்து ஒரு இதை பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப கொடூரமான விஷயம் என்னென்னா, சப்பாத்திக்கும் புரோட்டாவுக்கும் வந்து வரி கிடையாதுன்ட்டாங்க, இட்லிக்கும் தோசைக்கும் வரி போட்டிருக்கு.
ம் ம்
இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏத்தம், இவங்க வேணும்னே பண்ணியிருக்காங்க.
ம்
ஏங்க ஆல் டைப் ஆஃப் பிரெட்ஸுக்கு வந்து ஏ ஸோ ஆல் டைப் ஆஃப் பிரெட்ஸுக்கு வந்து நோ டேக்ஸ் தான்.
ஏண்டா இந்தியை தான் திணிப்பீங்க, இப்போ வந்து சப்பாத்தியை திணிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ம்
ஆனால் பேட்டர் மேடு ஃபுட்டுக்கு வந்து டேக்ஸு அஞ்சு பர்சன்ட்.
ம் ம்
அப்படின்னா அன்னபூர்ணா ஓனருக்கு தானே கேட்பார் அவர்.
வரோம் அப்படித்தானே கேட்பாரு அவரு, வேணும்னே வச்சு செய்கிறியா அப்படின்னு தானே கேட்பாரு.
ஏ இது நியாயமா அதெல்லாம்?
ம் இட்லியை வந்து நான் கேக்கு மாதிரியா கேக்கு ரேட்லையா விற்க முடியும்?
ஏங்க அதாவது சொல்கிறேன், அதான் ரொம்ப வந்து எளிமையான உணவு, ஒரு உணவு அப்படிங்கிறது போது ஆமாம்
ம் ரேஷன் கடையில் போனால் இருபது கிலோ அரிசி கொடுக்குறாங்க, நேராக எடுத்துகிட்டு வந்து அரைச்சி நாமளே வந்து சுட்டு சாப்பிட்ற எளிமையான ஒரு தின்பண்டம் தான் அது இட்லிங்கிறது.
ஆமாம். ஆக மொத்தம் இந்த வரி குறைப்பு, ஸ்லாப் மாற்றம், தீபாவளி பரிசு அப்படிங்கிறத எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு காதுகுத்து திருவிழாவை தான் வந்து modi நடத்தியிருக்காரு.
இது ஒரு பெரிய மோசடி தான் இது.
இதுவும் இதனாலையும் வந்து மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. இவ்வளோ நாள் modi ஆட்சியினால் எந்த பயனும் கிடையாதுங்கிற மாதிரி இதனாலும் பயனும் கிடையாது. இதனாலும் தொல்லைகள் தான் அதிகரிக்க போகுது.
அதிகரிக்க போகுது.
ஓகே, மீண்டும் ஒரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.